வேதகால பெண்களின் நிலை முதல்ல ரிக்வேத கால சமூகத்தில் பெண்களின் நிலை எப்படி இருந்துச்சு பின்வேத கால சமூகத்தில் பெண்களின் நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம் முதல்ல ரிக்வேத கால பெண்களின் நிலை ரிக்வேத கால சமூகத்தில் பெண்கள் ஓரளவிற்கு சுதந்திரம் பெற்றிருந்தனர் என்னென்ன மாதிரியான சுதந்திரம் பெற்றிருந்தனர் அப்படின்னு பாருங்கள் இப்போது சுதந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா இப்போ ஒரு ஃபேமிலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஃபேமிலியில் ஒருத்தர் இந்த மாதிரி நான் பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படி சொல்லும்போது சரி ஓகே பண்ணலாம் என்னைக்கு பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லுவா இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாம் உடன்படுறாங்க இல்லைங்களா ஸோ அதுதான் ஒரு ஃபேமிலியில் ஒரு பர்சனுக்கு கிடைக்கிற அந்த சுதந்திரம் அப்படிங்கிறது இப்போது நான் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டாச்சோக்கேன் அதெல்லாம் ஒன்று வேணாம் சும்மா இரு அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சுதந்திரம் மறுக்கப்படுது அப்படிங்கிறது தான் அதற்கான வித்தியாசம் அப்போது ரிக்வேத கால சமூகத்தில் பெண்கள் ஓரளவிற்கு சுதந்திரம் பெற்றிருந்தனர் அப்படிங்கிறாங்க என்னென்ன மாதிரியான சுதந்திரம் பெற்றிருந்தனர் அப்படின்னு பார்க்கலாம் மனைவி குடும்பத்தின் தலைவியாக மதிக்கப்பட்டார் அப்போது மனைவி குடும்பத்தின் தலைவியாக மதிக்கப்பட்டார் அப்படின்னா அவங்க ஒரு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கும்போது ஒரு ஆலோசனை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரி இவங்களும் ஒரு ஆலோசனை சொல்கிறாங்கன்னு அவங்க ஆலோசனையை கேட்குறதுக்கு டைம் கொடுக்கறது இப்போ இவங்க இதை மாதிரி சொல்ல வரும்போது அதெல்லாம் ஒன்று வேணாம் போ அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படி சொல்லாமல் சரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆலோசனை என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டு அதையும் ஒரு ஆலோசனையை எடுத்துக்கிறது இவங்க கலந்து பேசி ஒரு ஆலோசனை வச்சிருப்பாங்க அவங்க ஆலோசனையை ஒரு ஆலோசனையை எடுத்துக்கிறது ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் அந்த மனைவி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் தலைவியாக மதிக்கப்பட்டார் ஒரு தலைவர் இருக்காங்க ரெண்டு தலைவர் இருக்காங்க கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏன் குடும்ப தலைவர் ஆனா இருக்கணும் அப்புறம் பெண் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவியாக இருக்கணும் இல்லையா இப்போ பெண்ணுடைய குடும்ப தலைவி அப்படின்னு ஏன் இருக்காங்க ஆண் இருக்காங்க இவர் ஆண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன் பெண் ஒரு ஆலோசனை சொல்கிறாங்க அப்படிங்கும்போது ரெண்டு ஆலோசனை எடுத்துக்கிட்டு எது அப்படின்னு சொல்லிட்டு கலந்து தீர்மானிக்கணும் அதை விட்டுவிட்டு ஒரு கணவன் இருக்கார் அதெல்லாம் கிடையாது நான் சொல்கிறது தான் அப்படின்னு சொன்னார்னு வச்சுக்கோங்களேன் அந்த இடத்துல மனைவி வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்துடைய தலைவியாக மதிக்கப்படவில்லை அப்படின்னு அர்த்தம் ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மனைவி குடும்பத்தின் தலைவியாக மதிக்கப்பட்டார் ரிக்வேத கால சமூகத்தில் பெண்கள் தனது கணவருடன் தமது வீட்டில் சடங்குகள் நடத்தினார் பெண்கள் தனது கணவருடன் சடங்குகள் நடத்தினார் அப்படின்னா இப்போ சடங்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க இப்போ நான் வந்து சிம்பிளாக சொல்கிறேன் இப்போது விநாயக சதுர்த்தி வருது ஆயுத பூஜை வருது சரிங்களா இந்த மாதிரிலாம் என்ன பண்ணுவோம் விநாயக சதுர்த்திக்கு கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சி இந்த மாதிரி பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா ஸோ அந்த மாதிரியான அதாவது பெண்களுக்கான சடங்குகள் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை சொல்கிறேன் எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூஜையை வந்து தலைமையத்து நடத்துறது பெண்கள் தான் ஆண்கள்லாம் கிடையவே கிடையாது ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே ஆண்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க குடும்பத்தில் இருக்கிற அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் செய்து அந்த பூஜை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வைப்பாங்க மேக்ஸிமம் அவங்க தான் பண்ணுறாங்க இவங்க பொருள் மட்டும் வாங்கிட்டு வராங்க இன்னும் சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருள் வாங்கிட்டு வரவங்களே பெண்களாகவே இருக்கிறாங்க சரிங்களா ஸோ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்ட்லேருந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு குடும்பத்துடைய அந்த ஒரு சடங்காக இருக்கட்டும் பூஜையாக இருக்கட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இடம் அதுலெலாம் பெருசாக ஈடுபாடு வந்து காட்டுறது கிடையாது தான் உண்மை பெண்கள் தனது கணவருடன் தமது வீட்டில் சடங்குகள் நடத்தினார் அதாவது சொல்ல அந்த சடங்குகள் நடத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள யாரும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லலை அப்படிங்கறதா உண்மை குழந்தை திருமணத்தையும் உடன்கட்ட ஏறுதலையும் அறிந்திருக்கவில்லை ரிக்வேத கால சமூகத்தில் குழந்தை திருமணம்னா என்னன்னே தெரியாது வயசுக்கு வந்து ஒரு வயசு சர்டன் ஏஜ் ஆன பிறகு தான் ஒரு இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படின்ற பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் ஏஜ் வந்த பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படின்ற வார்த்தையை எடுப்பாங்க அதுதான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை திருமணம் இல்லை அப்படிங்கிறது இப்போது உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னா என்ன கணவன் இறந்து போய்ட்டு அந்த செதை எரிஞ்சிட்ருக்கு இல்லையா அதில் மனைவியும் தண்ணி தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போட்டுருவாங்க இல்லைங்களா அந்த மாதிரியான விஷயமே கிடையாது அப்படி கிடையாது அப்படிங்கும் போது என்ன இருக்கும் அப்படின்னா மறுமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் கைம்பெண்கள் மறுமணம் செய்து கொள்ள தடைகள் இல்லை கணவன் நேரந்திரா இறந்துட்டு போகிறான் அடுத்து அந்த பொண்ணோட லைஃப் இருக்குல்ல அந்த பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு மறுமணம் வந்து பார்த்தீங்கன்னா தடையாக இருக்கல ரிக்வேத கால சமூகத்தில் இருந்த போதிலும் பெற்றோரிடமிருந்து சொத்துக்களை பெரும் சொத்துரிமை பெண்களுக்கு மறுக்கப்பட்டது இது ரிக்வேத காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான முறை இருந்திருக்கு அதாவது என்னென்னா சொத்து வந்து என்றைக்குமே ஆம்பள பையனுக்கு தான் ஏன் அப்படின்னா அந்த வேத காலத்தில் வந்து சமூகம் வந்து தந்தைவெளி சமூகம் அப்படிதான் இல்லைங்களா தாய்வெளி சமூகம் கிடையாது இல்லையா ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாய்வெளி சமூகம் இருந்தது ஒரு காலத்தில் வழி சமூகம்னா ஒன்று கிடையவே கிடையாது தாய்வழி சமூகம் தான் அதுக்கப்புறம் வந்து மாற்றம் பெற்றது தான் இந்த வழி சமூகம் அப்படிங்கிறது ஸோ தந்தை வழி சமூகம் அப்படிங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா சொத்துக்கள் முழுக்கவே வந்து பையனுக்கு பையனுக்குத்தான் கொடுப்பாங்க பெண்ணுக்கு கொடுக்க மாட்டாங்க சொத்து கொடுக்க மாட்டாங்களே தவிர அவங்களுக்கு போட வேண்டிய சீர் சந்தைகள் அந்த பாத்திரம் வாங்கி கொடுக்கறது நகையெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பெண்ணுக்கு செய்வாங்க ஒண்ணுமே செய்யாம வந்து பாத்தீங்கன்னா இருக்க போகிறது கிடையாது அதாவது இந்த நிலம் வீடுன்னு இருக்கு இல்லையா அதை மட்டும் பையனுக்கு ஏதாவது நகையில் எடுத்து வைப்பாங்களோ அதெல்லாம் பெண்ணுக்கு அப்படின்னு சொல்லி பிரித்து தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க ஆனால் இருந்தாலும் நீங்கள் இந்த நிலம் வீடு இதோடைய மதிப்பும் அந்த தங் நகையோடைய மதிப்பும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தோடைய மதிப்பு தான் அதிகமாக இருக்குமே தவிர நகைகளுடைய மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா குறைவாக தான் இருக்கும் ஸோ செய்யாமல் இல்லை செய்கிறாங்க ஆனால் என்னென்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைவாக செஞ்சுருக்காங்க சொத்தில் அசையும் சுத்தம் அசையா சுத்தமாங்க இல்லைங்களா அசையா சுத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உரிமை மறுக்கப்பட்டது பொது நிகழ்வுகளிலும் பெண்கள் எந்த பங்கும் வகிக்கவில்லை இப்போ ஒரு பொது நிகழ்வு இருக்குன்னு வச்சுக்கோங்க இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் இந்த பரிபட்டம் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க திருவிழா வந்துருச்சு அப்படின்னா ஒரு ஆண் நிற்பாரு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலப்பா கட்டி கையில வந்து பாத்தீங்கன்னா கத்தியை கொடுத்து ஒரு மரியாதை செய்வாங்க இல்லைங்களா அது வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் அந்த மரியாதையை செய்கிறாங்க பெண்களுக்கு எங்கேயும் அந்த மரியாதை செய்து பார்த்துருக்கீங்களா கிடையவே கிடையாது அந்த மாதிரி மரியாதை எதுவுமே செய்தது கிடையாது அதான் பொது நிகழ்வுகளில் பெண்கள் எந்த பங்கும் வகிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இப்போது ரிக்வேத கால சமூகத்தில் எந் பெண்கள் எந்த அளவுக்கு சுதந்திரம் பெற்றிருந்தாங்க அப்படின்னு அப்படி சும்மா சொல்றேன் பாருங்க பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி குடும்பத்துடைய தலைவியை மதிக்கப்பட்டிருக்காங்க ஒன்று பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சடங்குகள் நடத்தலாம் அவங்களே இது மாதிரி ஒரு சடங்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுத்து அந்த சடங்கு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தலாம் கணவர் அதுக்கு ஒத்து ரிக்வேத கால சமூகத்தில் குழந்தை திருமணத்தையும் உடன்கட்டை ஏறுதலையும் ரிக்வேத கால சமூகத்தில் சுத்தமாக அறிந்திருக்கவே இல்லை அப்படி அறிந்திருக்கவே இல்லை அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கைம்பெண் மறுமணம் விதவை மறுமணம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தடை இருந்ததில்லை சரி இப்போ என்னென்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தடை அப்படின்னா இருந்தாலும் பெற்றோர்களிடமிருந்து சொத்துன்னு ஒன்று இருக்கும் இல்லையா அந்த சொத்து வந்து பெண்களுக்கு கிடைக்காது மறுக்கப்பட்டது அப்புறம் பொது நிகழ்வுகளில் பெண்களுக்கு எந்த ஒரு அந்த பொது மரியாதைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அந்த பொது மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வேத காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது கிடையாது ஸோ இந்த மாதிரி தான் வந்து ரிக்வேத கால சமூகத்தில் பெண்களுடைய நிலை வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு இப்போது பெண்கள் வந்து ஓரளவுக்கு சுதந்திரம் பெற்றிருந்தனர் அப்படின்னு சொல்கிறது இதுதான் ஓரளவுக்கு தான் முழு சுதந்திரம் பெற்றிருந்தனர் அப்படின்னு சொல்லவே கிடையாது ஓரளவுக்கு ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல குழந்தை திருமணம் கிடையாது அப்படின்னு சொல்கிறதும் உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற சொல்கிறது ஒரு பெரிய விஷயம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மறுமணம் செய்து கொள்ள தடை இல்லை அப்படின்னு சொல்கிறதும் ஒரு நல்ல விஷயம் தான் ஆஃப்டர் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து உருவெடுத்து வந்திருக்கு ஸோ குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் வந்து ஒரு தலைவியாக மதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் வந்து கால பெண்களின் நிலை அடுத்தது பெண்களின் நிலை எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம் பின்வேத காலத்தில் சமூகத்தில் பெண்களின் நிலை எப்படி இருந்ததுன்னா பின்வேத காலத்தில் சமூகத்தில் மட்டுமின்றி குடும்பத்திலும் கூட பெண்களின் பங்கும் அவர்களுக்கான நிலையும் குறைந்து போனது அதாவது என்னன்னா இந்த நம்ம நம்ம ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தன் வராம பார்த்தீங்களா ஆளும் பாஷை ஒரு மாதிரி இருக்கிறதுனால அவனை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாமியாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி உள்ளே வந்தானுங்க உள்ளே வந்த உடனே அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற நம்ம ஆளுங்க ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி ஆட ஆரம்பித்ததுனால குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சிட்டானுங்க நுழைஞ்சு என்ன பண்ணிட்டாங்க பெண்களுக்கான பவரை வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க குறைச்சி வச்சுட்டானுங்க ஒன்றும் இல்லை எந்த அளவுக்கு அப்போ ஆண்கள் வந்து முட்டாள்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கோம் சரிங்களா சொல்லியிருப்பாங்க இதுதானே பண்ணிக்கிட்டு இருந்தது தானே வழக்கம் அப்படின்னு பெண்கள் சொல்லியிருப்பாங்க நம்ம முட்டாள் ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்க மாட்டாங்க அதாவது நான் எல்லா ஆண்களையும் சொல்ல வரல சில முட்டாள்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்க மாட்டாங்க இன்னும் சொல்ல போனால் தொண்ணூறு பர்சன்ட் வந்து முட்டாள்களாக தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இதில் இருந்து தெளிவாகவே தெரிஞ்சிருக்கு ஏன் அப்படின்னா கேர்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு வீணாக போகாதுன்னு சொல்லுவாங்கல்ல அப்படி கேர்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு வீணாக போயிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை பின்வேத கால சமூகத்தில் சமூகத்தில் மட்டுமின்றி குடும்பத்திலும் கூட பெண்களின் பங்கும் அவர்களுக்கான நிலைமையும் குறைந்து போனது ஏற்கனவே ரிக்வேத காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களோடு பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொது இடங்களில் அந்தளவுக்கு மதிப்பளிச்ச மாதிரி சொல்லலை அப்புறம் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பே இருந்தது ஓரளவுக்கு நல்ல மதிப்பே இருந்திருக்கு அப்படி இருந்தும் கூட புது இடத்துல இன்னும் மரியாதை குறைக்கப்பட்டுடுச்சு அப்புறம் குடும்பத்திலும் மரியாதை இன்னும் குறஞ்சி போயிடுச்சு ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு மரியாதை குறைஞ்சிருக்கு அப்படின்னு பாருங்க பின்வேத காலத்தில் பெண்கள் குடும்பத்தில் சடங்குகளை நடத்த முடியாத நிலை உருவானது சரிங்களா ஸோ பெண்களுக்கெல்லாம் எந்த ஒரு சடங்குலாம் கிடையாது நீங்கள் அங்கேருந்து கல்யாணம் பண்ணி நீங்கள் வர்றீங்க நாங்கள் தான் நீங்கள் கேட்கணும் நீங்களாம் உங்கள் இஷ்டத்துக்குலாம் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது அந்த மாதிரி நிலமை கொண்டு வந்துட்டானுங்க பெண்கள் குடும்பத்தில் சடங்குகளை நடத்த முடியாத நிலை உருவாயிடுச்சு திருமணம் தொடர்பான விதிகள் விதிகள் இறுக்கமும் குழப்பமும் பெற்றன அதாவது என்னன்னா ஆரியர்கள் உள்ள வந்தானுங்க வந்து திருமணம் தொடர்பான விதிகள் இருக்கமும் குழப்பமும் பெற்றது இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படின்னா குழந்தை திருமணம் அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது பெண் பருவமடைந்த பிறகு அவருடைய சம்மதத்தோடு தான் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நடந்திருக்கு அப்படிங்கிற முறை தான் இருந்திருக்கு அதுக்கப்புறமா உடன்கட்டை ஏறும் பழக்கம் கிடையவே கிடையாது அப்புறம் கைம்பெண் மறுமணம் இருந்தது ஆனால் அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இறுக்கமும் குழப்பமும் பெற்றன குழந்தை திருமணம் பிறந்த உடனே இந்த என் பொண்ணை உனக்கு தான் கொடுப்பேன் உன் பையனை என் பொண்ணுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு பேச வச்சுருவது ஒரு அஞ்சாறு வயசானோடனே கல்யாணம் பண்ணி விட்டுறது அதுங்களுக்கு என்ன தெரியும் அஞ்சாறு வயசானவொன்னே கல்யாணம் பண்ணி வச்சா அது மாதிரி பண்ணி விட்டுறது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடன்கட்டை ஏறுதல் கணவன் இறந்த உடனே அந்த சிதையில் பிடிச்சி தள்ளி விட்டுறது இருக்குது இல்லைங்களா அந்த விஷயம் வந்திருக்கு மறுமணம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க அதுக்கப்புறம் பலதார மனம் சாதாரணமாக நடைபெற்றது யாருக்கு பலதார மனம் ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கலாம் அதை வந்து மனைவி வந்து பார்த்திங்கன்னா கேட்க முடியாது அப்படின்ற நிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க இதெல்லாமே நார்மலாக நடந்துக்கிட்டு இருந்தது நம்ம அப்படி தான் இருந்தோம் சரிங்களா ஆனால் உள்ள நடுவில் ஒருத்தன் வந்தால் பார்த்தீங்களா அவன் குட்டையை குழப்பனா பார்த்தீங்களா அந்த குழப்பத்தில் வந்து எல்லாம் ஆகிடுச்சு ஆனால் அவன் குழப்பனா இல்லை நம்ம தெளிவாக இருந்திருக்கணும் ஆனால் தெளிவாகவும் இல்லை நம்ம சரிங்களா அது ஒரு உண்மை பலதாரமணம் சாதாரணமாக நடைபெற்றது கைம்பெண் வருமணத்திற்கு ஊக்கம் அளிக்கப்படவில்லை அவளுக்கு வந்து கணவன் இறந்துட்டானா ஆஹா நீ வந்து சும்மா கடை அவ்வளோதான் உனக்கெல்லாம் இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையை வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு விதவை திருமணம் வந்து அப்போது ஊக்கு ஊக்குவிக்கப்படவில்லை பின்வேத காலத்தில் அதுக்கப்புறமா பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது கலப்பு திருமணம் நிராகரிக்கப்பட்டது பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது அப்படின்னா ரிக்வேத காலத்தில் பெண்கள் கல்வி கற்றனர் அப்படிங்கிறது உண்மை ஏன்னா மற்ற மொழிகளை கம்பேர் பண்ணும்போது தமிழ் மொழியில் வந்து பார்த்திங்கன்னா பெண்பார்ப்புலவர்கள் அதிகம் அப்படிங்கிறது ஒரு உண்மை நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஆனால் இதுக்கப்புறமா பெண்களுக்கு கல்வி வந்து பார்த்திங்கன்னா மறுக்கப்பட்டுடுச்சு பின்வேத காலத்தில் கலப்பு திருமணம் நிராகரிக்கப்பட்டது கலப்பு திருமணம் அப்படின்னா என்ன மதம் விட்டு மதம் மாதிரி கல்யாணம் பண்ணுறது ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுறது இந்த ஆரியர்கள் உள்ளே வந்த பிறகு தான் ஜாதியே வந்தது ஜாதி வந்த பிறகு டோட்டலாக கிடையாது இவங்க இந்த ஜாதினே இவங்க கூட தான் சேரணும் மற்ற ஜாதி கூட கல்யாணம் பண்ணக்கூடாது அந்த மாதிரி வந்து ரொம்பவும் வெறித்தனமாக கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது உண்மை இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பின்வேத காலத்தில் பெண்களின் நிலை